அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது இறை அருளை பெறுவதற்கான வழிமுறை. இறை அருளை பெறுவதற்கு மந்திர உபாசனை சிறந்த சாதனம். மந்திர ஜபத்துக்குரிய வழிமுறைகளையும் நுட்பங்களையும் தந்திர சாஸ்திரங்களையும் கூறுகின்றன. மந்திரம் என்றால் தன்னை நினைப்பவரை காப்பது என்று பொருள். எல்லாம் வல்ல கடவுளுக்கு வடிவம் மூன்று. அவை தூள வடிவம், சூக்கும வடிவம், அதிசூக்கும வடிவம். அவற்றுள் தூள வடிவம் என்பது மந்திர வடிவம் ஆகும். சூக்கும வடிவம் என்பது உயிருக்கு உயிராய் நமக்குள்ளே இருக்கும் வடிவம். அதி சூக்கும வடிவம் என்பது உண்மை அறிவாக ஆனந்தமயமாக உள்ள சிற்சக்தி வடிவம். முன்னைய இரண்டும் பொது இயல்பு, பின்னியது சிறப்பு இயல்பு. எல்லாவற்றையும் அறியச் செய்யும் ஆற்றல், உயிர்களுக்கு அருள் புரியும் ஆற்றல் என்னும் இரண்டு ஆற்றல்கள் கொண்டவை மந்திரங்களாகும். இந்த மந்திரங்களை நாம் சரியாக உச்சரித்து சரியான வழிமுறையில் செயல்படும் போது நாம் நம்முடைய இஷ்ட தெய்வத்தை பார்க்கவும் முடியும். அதற்குரிய வழிமுறைகளை நாம் தெரிந்து கொண்டு அந்த தெய்வத்திற்கு உரிய மந்திரங்களை நாம் நமது குருவின் மூலம் அதனுடைய தாந்திரிக வழிமுறைகளை தெரிந்து கொண்டு அந்த உருவையும் நமது உடலில் உள்ள சூட்சம சக்தியையும் சேர்ந்து இணைக்கும் போது நம்மால் இறை அருளை பெறவும் முடியும், இறைவனை நம்மால் பார்க்கவும் முடியும். ஒளி ஒளி அந்த சக்திகளை நம்மால் பார்க்க இயலும் போது அதற்கான சக்திகளை நம்மால் உணரவும் முடியும். அந்த சக்திகளுக்கு உண்டான சக்திகளை நாம் பெறவும் முடியும். இதுவே இறை அருளை பெறுவதற்கான வழிகள் என தந்திர சாஸ்திர நூல்கள் குறிப்பிடுகின்றன. மிக்க நன்றி.